கோவிலுக்கு கிளம்பிட்டோம். நானும் அம்மாவும்.
கோவிலுக்கு கிளம்புறோம்.
அம்மா வந்து ஒரு ப்ளூ கலர் சாரி.
என்கிட்டயும் ரோஸ் இருக்கு பாருங்க, ரோஸ் கலர்.
பாப்பா வந்து வெளியில போயிட்டா.
நாங்கள் எதாச்சியாக போட்டோம், எல்லாரும் ஒரே கொஞ்சம் கொஞ்சம் கலர் வேற மாதிரி இருக்கு.
கலர் காம்பினேஷன் ஒன்றா இருக்கு.
வாங்க போய் அன்னைக்கு பார்த்தோம்ல, அதோட தொடர்ச்சியை போய் பார்த்துட்டு வரோம் சாமி.
இன்னைக்கு தான் வந்து அந்த கோவிலோடைய மயான கொள்ளை. சரி, அங்கே போய் பார்த்துட்டு உங்களுக்கும் வந்து வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எடுத்து போடுறேங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நீங்களும் பாருங்க.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவங்களும் கிளம்பிட்டோம்.
அது
வெயில் அதிகமாக இருக்குங்கிற காரணத்தால் கூலிங் கிளாஸ் அதெல்லாம் போட்டுக்கிட்டு பாப்பாவுக்கு கேப்லாம் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குல்ல, அதனால சரின்னு சொல்லிட்டு நம்ம அங்கே போய் பார்க்கலாம் எப்படி திருவிழா நடக்குதுன்ட்டு.
அப்படியே வீடு கூட்டுறது கூட்டு சாவி விட்டுட்டோம்.
நீங்க போங்கப்பா. இப்போ இங்கே இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஊர் முக்கியஸ்தர்கள் மட்டும்தான் உள்ளே இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில் செம்ம கூட்டம். உள்ளெல்லாம் வந்து அலௌடு இல்லை யாரும். வெளியிலே ஒரு தடுப்பு மாதிரி வச்சு தடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து கோவில் பிரசாதம்லாம் எடுத்ததுக்கப்புறமா நம்மளும் சாமி கும்பிட்டு வெளில வந்தாச்சு. இப்போ வந்து அந்த மயான கொள்ளைக்கு போகிறதுக்கு டைம் ஆகிடுச்சிங்கிறதுக்காக ரெடி ஆகிறதுக்காக அங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்திருக்காங்க. இந்த ஊர் முக்கியஸ்தர்கள்லாம் உள்ளே ரெடி ஆகிட்டுருக்காங்க.
இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்பாளுக்காக அந்த சாரி கட்டுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ வந்து நடை நடைபெற போகுது. இவங்க தான் வந்து அந்த மயான கொள்ளைக்கு போடுற ஓடுறவங்க. இவங்க தான் வந்து இப்போ ரெடியாக போகிறாங்க. காப்பு கட்டியிருக்காங்க அனைவரும். இவங்க ரெடியாகிறதுக்காக இப்போ வந்திருக்காங்க. இப்போ ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே அவங்க ரெடி ஆகிடுவாங்க. இவங்க மூணு பேரும் போவாங்கன்னு நினைக்கிறேன். அதில் மெயினாக இந்த ஃபஸ்ட்டில் இருக்காங்கல்ல அந்த தாத்தா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்பாளுக்கு வெளியில் அந்த புற்றுலலாம் நிறைய மாலை, காசு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கே நடந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் ஃபஸ்ட் டே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு முளைப்பாரி காட்டியிருப்பேன். இது எட்டு நாளுக்குள்ளே முளைச்சிடும்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட வீடியோவில் காட்டியிருப்பேன். அந்த முளைப்பாரி வந்து இப்போ முளைச்சிடுச்சு. அப்பா தான் வந்து அந்த இடத்துல நிறைய போட்டிருந்தாங்கன்னு அந்த கவரெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. சாமி கும்பிட்டு வெளில வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் வந்து ஆதி அங்காளம்மன் கோவிலுக்கு போயிட்டோம். அந்த கோவிலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உள்ளே செம்ம கூட்டம் இருக்கிறதுக்காக வெளி பிரகாரத்தில் சாமி கும்பிட்றவங்களுக்கு வெளியிலே வந்து நிறைய கற்பூரம் ப்ளஸ் வந்து அர்ச்சனை பண்ணி அவங்க ரெண்டு பேரும் வந்து வெளியில் கொடுத்துட்ருக்காங்க. இந்த கொடி மரத்துக்கிட்டே வந்து எல்லாமே நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆடு, கோழி இவங்கெல்லாம் வந்து வேண்டுதல் வேண்டுதல் உள்ளவங்க வந்து அங்காளம்மனுக்கு செலுத்திட்டுருக்காங்க. இது வந்து ஆதி அங்காளம்மன் கோவில். பக்கத்தில் ஒரு அங்காளம்மன் கோவில் இருக்கு இல்லையா, அந்த கோவில். அந்த சாமியை கும்பிட்டு இந்த கோவிலுக்கும் வராமல் போகக்கூடாது, இந்த சாமியை கும்பிட்டு அந்த கோவிலுக்கும் வராமல் போகக்கூடாது. ரெண்டு கோவிலுக்கும் நம்ம ஒரே டைமில் தரிசனம் பண்ணணும். அம்பாள் வந்து ரொம்பவே சாந்தமாக இருப்பாங்க. இந்த அம்பாள் இந்த அம்பாள் வந்து மஞ்சள் நீராடி கோவிலில் வந்து இறங்கின பிறகு தான் அந்த அம்பாள் வந்து மயான கொள்ளைக்கு போவாங்க. அதுதான் இந்த கோவிலுடைய முறை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செம்ம வெயிலாக இருந்துச்சு. பாப்பா வந்து கீழே கால் சுடுதுன்னு இறங்கவே மாட்டேன்ட்டா. அதனால் அப்பா தூக்கிக்கிட்டாங்க. குபேர விநாயகர்னு சொல்லிட்டு விநாயகர் இங்கே இருந்தாங்க. அப்போ அதுக்கு பக்கத்தில் சிவன், முருகன் எல்லாமே இருந்தாங்க. நாங்கள் வந்து பிரகாரத்தை சுற்றி முடித்ததுக்கு அப்புறமா அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஏன்னு வச்சுக்கோங்களேன், மயான கொள்ளை ஓடும்பொழுது செம்ம கூட்டமாக இருக்கும். அந்த டைமில் நம்ம இங்கேருந்து கிளம்புனா டிராஃபிக்காக இருக்கும்ட்டு நாங்கள் உள்ளேயே சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். இந்த கோவிலில் வந்து இந்த திருவிழா மயான கொள்ளை அன்னைக்கு அன்னதானம் நடைபெறும். அங்கே வந்து சாமி கும்பிட்டு வரவங்க எல்லாருமே வந்து திருப்தியாக சாப்பிட்டு போவாங்க. நான் வந்து அந்த வீடியோ உங்களுக்கு பின்னாடி ஆட் பண்ணுறேன். எல்லாருமே வந்து சமமாக உட்காந்து பந்தியில் சாப்பிட்டுட்டு போவாங்க. அதனால் இப்போ நிறைய பேர் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. சாப்பாடு வந்து சாப்பிட சாப்பிட வந்து ரெடி ஆகிட்டே இருக்காங்க. நிறைய பேர் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. சாப்பிட சாப்பிட ஒரு பக்கம் சாப்பாடு வந்து சூடாக ரெடி ஆகிட்டே இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு கோவிலில் அன்னதானம் சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய கர்மா வினைகள் குறையும். அதனால நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் எந்த கோவிலில் அன்னதானம் கொடுத்தாலும் தவிர்க்காமல் சாப்பிடுங்க. அன்னதானம் சாப்பிட்றதால நம்மளுடைய ப்ரெஸ்டேஜ் எதுவுமே ஆகாதுங்க. நம்ம அன்னதானங்கிறது ஒரு பெரிய வரப்பிரசாதம், நமக்கு கிடைக்கிறதே வந்து பெரிய விஷயம். அந்த அம்பாளுக்கு விசேஷம் நடக்கும்பொழுது நமக்கு அன்னதானம் கிடைக்கிறது ரொம்பவே ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதெல்லாம் கிடைக்கிறதே வந்து நமக்கு ரொம்ப அரிதுங்க. அந்த சைட் பார்த்தீங்கன்னா சாப்பாடு சூடாக ரெடி ஆகிட்டு இருந்தது. வடை, பாயாசம், சாம்பார், அப்பளம், ரசம், மோர், காரக்குழம்புன்னு சொல்லிட்டு எல்லா வகையான சாப்பாடும் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. கூட்டம் பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் இருந்துச்சு.
வந்து தண்ணி குடிச்சுக்கோ.
ரொம்பவே அழகாகவும் பார்க்கறதுக்கு வந்து சம சமமாக எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் வந்து நிறைய கடைகள் இருந்துச்சு. ஃப்ரூட் ஸ்டால், அப்புறம் பொம்மை கடை, அப்புறம் ஃபேன்சி ஸ்டோர், இந்த மாதிரி மெஹந்தி, அதாவது இந்த இன்ஸ்டன்ட் மெஹந்தி மாதிரி விற்பாங்க இல்லையா, அச்சி அது எல்லாமே ரெடி ஆகிருந்துச்சு. சின்ன வயசில் திருவிழா நடக்கும்பொழுது நம்ம வீட்டுக்கு நிறைய சொந்தக்காரங்க வருவாங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டு போய் பொம்மை வாங்குறது அவ்வளோ ஒரு சந்தோஷம். யாரெல்லாம் வந்து நம்ம ஊரில் திருவிழா நடக்கும்போது நம்ம சொந்தக்காரங்களாம் வந்தாங்கன்னா அவங்கக்கிட்டேருந்து பொம்மை வாங்குறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோவில் வீடியோ வந்து ரொம்பவே அழகாகவும் அழகாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த கோவில் வீடியோவை நீங்கள் பார்த்தவங்க வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
ஏங்க அந்தாண்ட சைடு தான் இருக்கு.
நான் வந்து அந்த மயான கொள்ளை ஓடும்பொழுது கிடச்ச வீடியோ வந்துச்சுன்னா ஃப்யூச்சர் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இந்த பொம்மை கடையில் தான் பாப்பா பொம்மை வாங்கினா. இங்கே பொம்மை வாங்கிட்டே இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வந்து அந்த
மாரியம்மன் அங்க இருந்து காணும்ல அது.
ஆ.
மஞ்சள் நீராடும் சாமி இருக்குங்க இல்லைங்களா, அதுவும் வந்து கோவில்கிட்ட வந்துருச்சு.
அதுதான் வீதி சுத்தி வருதா?
இந்த சாமி வந்து கோவிலில் போய் இறங்குனதும் அந்த அங்காளம்மன் வந்து கிளம்பிடுவாங்க.
அதுதான் சுத்தியே இருக்குமா அந்த ஆதிக்கிட்ட.
அதான் இந்த கோவிலோடைய
ம்.
இருக்கும். அந்த ஒரு தெரு இருக்குல்ல,
இந்த ப்ளீச்சிங் பவுடர் பூரா மூஞ்சில ஏறிடுச்சு.
இப்போ வந்து ரெடியாயிருக்கு.
அது மட்டும்தான் அது மட்டும்
நம்ம வந்து சாமி நம்ம கிளம்பிட்டோம். சாமி வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்காங்க.
ஐய், கொஞ்ச நேரம் நில்லுங்க, அப்பதான் எடுக்க எடுக்கலாம்.
கோவில் கிட்ட வந்துட்டு.
ஏங்க சவுண்ட கம்மி பண்ணுங்க.
ஸ்லோவா போங்க.
நம்ம அன்னைக்கு சொன்னோம் இல்லைங்களா, ஒரு சாமி வந்து மஞ்சள் நீராடி வரும்.
ஓகே டியர்ஸ், நீங்கள் varshinihome சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆ போங்க போங்க.
இப்போ சாமி வந்து இருக்காங்க.
எடுத்துட்டு தான் இருக்கேன். ஆ.
கரும்புலாம் வச்சு ரொம்ப அலங்காரமாக பிரம்மாண்டமாக இருக்காங்க.
ஆ எடுத்துட்டேன்.
இவங்க போய் கோவிலில் இறங்குனதும் அவங்க கிளம்பிடுவாங்க. இப்போ வந்து நம்ம கோவில்லேருந்து கிளம்பிட்டோம். கோவில்லேருந்து கிளம்புனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நாங்கள் என்னென்ன பொம்மை வாங்கினோம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பொம்மை வாங்கினோம். ஒன்று வந்து ஒட்டகச்சிவிங்கி, இன்னொன்று வந்து இன்னொரு பொம்மை. அர்ஜென்ட்டில் வந்து பார்க்காம எடுத்துட்டோம். அந்த வாய்க்கிட்ட கிழிஞ்சிருக்கு. ப்ரைஸும் வந்து நமக்கு வந்து அஃபோர்டபுளாக தான் இருந்துச்சு. நீங்கள் varshinihome சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you dears.